விழுப்புரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்தனர். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம் எதிரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் குஷிமோகன் தலைமையில் அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் கே கே எஸ் சுரேஷ், மாவட்ட இணைச் செயலாளர் காளிதாஸ், மாவட்ட துணைச் செயலாளர் சுமன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜி பி ஆர் விக்கி, மாவட்ட மகளிரணி பிரேமா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் விஜய், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் விஜயகுமார், மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் பி எஃப் எம் பிரவீன், நகர செயலாளர்கள் முஃபாரக் செந்தில், இளையராஜா, நகர இளைஞரணி அமைப்பாளர் பிகிலறிவு, நகர இளைஞரணி பொருளாளர் ஹரி, கோலியனூர் ஒன்றிய செயலாளர்கள் கோபி, மைக்கேல், சிறுவந்தாடு கிருஷ்ணராஜ், நகர தொண்டரணி ஹரி நாராயணன், நகர மாணவரணி குரு, நகர வர்த்தக அணி இயேசுதாஸ், கோலியனூர் ஒன்றிய துணைச் செயலாளர் நிவேதா மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அண்ணல் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். கொள்கை தலைவருக்கு வீர வணக்கம்.